ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் நமது Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னோட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. செவ்வாய் பகவான் இப்போ எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகத்தில் நீச்சம் அடைந்து இருக்கார். நீச்சத்தை பற்றி நான் தனியாகவே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அந்த வகையில் இந்த செவ்வாய் பகவான் இப்போ நீச்சமடைந்த ராசியில் வக்ரகதியில் போகிறார். வக்ரம் அப்படின்னா ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், சூரிய பகவானின் ஈர்ப்பு சக்தி. சூரிய பகவான் அப்படியே பின்னாடி இழுப்பார் சில கிரகங்களை. குரு, சனி பகவான், செவ்வாய், இந்த மாதிரி எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. புதனுக்கு பார்த்தீங்கன்னா அஸ்தங்கம் அஸ்தமனம் உண்டு, செவ்வாய்க்கும் அஸ்தமனம் உண்டு, சுக்கிரனுக்கு அஸ்தமனம் உண்டு. அந்த மாதிரி இழுக்கக்கூடிய வகையில் இந்த வக்ர பெயர்ச்சி இருக்குது. சூரிய பகவான் அப்படியே இந்த செவ்வாய் பகவானை இழுக்கிறார். அதனாலே அப்போ இந்த செவ்வாய் பகவான் வக்ரம் அடைந்த கதியில், நீச்சம் வேற வக்ரம் வேற, அவர் அந்த மாதிரி கதியில் சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம்தான் அவர் நேர்கதிக்கு வந்து அதுக்கப்புறம் அடுத்த ராசிக்கு பயிற்சி அடைவார். இப்போ இது வரைக்கும் கடகராசியில் நீச்சம் அடைஞ்சு அப்படியே போகிறார். அதுக்கப்புறம் மிதுன ராசிக்கு போகிறார். அவ்வளோ ஸ்பீடாக வக்ரத்தில் போகிறார் பின்னாடி. அதுக்கப்புறம் மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வந்து கடகத்துலேருந்து சிம்மத்துக்கு வருவார். இந்த தடவை மட்டும் செவ்வாய் வந்து ரொம்ப லாங் ஸ்டாண்டிங்காக ஒரு ரெண்டு மூணு ராசியில் இருக்க போகிறார். கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் அப்படியே போயிட்டு போயிட்டு வர போகிறார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா அன்பர்களுக்கும் எங்களோட நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே சமயம் நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, இல்லைன்னு சொல்லலை, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேருக்கு ஓரளவுக்கு எல்லாருக்குமே நடந்திருக்கு. திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகம் உண்டாயிருக்கு. குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாயிருக்கு. அடியேன்னு சொன்ன பரிகாரத்தை செஞ்சதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு கிடைச்சிது. அது எனக்கு பெரிய பாக்கியம். ஏன்னா பகவான் கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. அதனால் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் சால்வ் ஆகிருக்கிறதுனால நிறைய பேர் வந்து என்னை அணுகிறீங்க, சந்தோஷம். அதே சமயம் என்னோடய நம்பருக்கு ஃபோன் பண்ணுறீங்க, எடுக்க முடியல, தயவுசெய்து என்னை மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் சொல்லி வாங்க, அதுலேயே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணுங்க. இப்போ இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து இப்பொழுது வக்ரகதியில் இருக்கக்கூடிய நிலையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? அதுக்கு முன்னாடி மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த செவ்வாய் பகவான் கடகராசியில் நீச்சமடைந்து வக்ரகதியில் போகிறார், பின்னோக்கி நகர்கிறார். மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் சனி பகவானின் பூசம் நட்சத்திர காலில் அவர் அப்படியே பின்னாடி வர்றார். ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குருவின் புனர்பூசம் நாலாம் பாதம், குருவோட நட்சத்திரம் தான், நாலாம் பாதத்தில் அவர் அப்படியே பின்னோக்கி சஞ்சாரம் பண்ணுறார். இதுதான் இந்த செவ்வாய் பகவானின் கடக ராசியில் உள்ள, அதாவது நீச்சமடைந்த ராசியில் உள்ள வக்ரகதி. இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அற்புதமான நீச்சமடைந்த செவ்வாய் பகவானின் வக்ர பெயர்ச்சி. சூப்பர்ல, செவ்வாய் பகவான் நீச்சம், இப்போ வக்ரம் வேறு. ஏன்னா கடகராசியில நீச்சம், அதே சமயம் இப்போ சூரிய பகவான் அவர் இழுக்கிறதுனால நீ வக்ரம் அடைகிறார். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி, லாபாதிபதி. எப்போவுமே இந்த மகர ராசி அன்பர்கள் செவ்வாய்க்கிழமை விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இதெல்லாம் பண்ணினாலே உங்களுக்கு சுகங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். லாபம் வர்றது வேறங்க, சுகம் வேணும், சுகத்தை அனுபவிக்கணும். பெரிய பணக்காரன் நாலு வீடு வச்சுருப்பான், ஆனால் அவன் வாடகை வீட்டில் இருப்பான். கரெக்டா? இல்லைன்னா பெரிய பெரிய பங்களா கட்டிடுவான், அஞ்சு பெட்ரூம் ஏழு பெட்ரூம் அப்படின்னு சொல்லி பெரிய பங்களா. ஆனால் அவன் இருக்கிறது சிங்கிள் பெட்ரூமில் இருப்பான். அதை வாடகைக்கு விட்டுட்டு சிங்கிள் பெட்ரூமில் இருப்பான். அந்த மாதிரி இல்லாமல் சுகங்களை கொடுக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். இப்போ எங்கே நீச்சம் அடைஞ்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்கார். குடும்பத்தில் குழப்பம், குடும்பத்தில் குழப்பம், வாழ்க்கை துணை மூலமாக சில குழப்பம், தொழில் வியாபாரத்தில் கூட்டாளிகள் மூலமாக சில குழப்பம், நண்பர்கள் விஷயத்தில் குழப்பம், நீங்கள் ஏதோ ஒன்று பேச அவங்க ஒன்று புரிஞ்சுட்டு பிரச்சனை, உடன்பிறப்புகளின் மூலமாக பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனைகள். ஏன்னா நீச்சமடைந்த செவ்வாய் களத்திரஸ்தானத்தில் இருக்கார். களத்திரஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் உங்களை ஜென்மராசியை தான் பார்க்குறார். அதே சமயம் குருவோட பார்வையும் விழால் தான் தப்பிச்சுக்கிறீங்க. அந்த வகையில் சுகாதிபதியும் லாபாதிபதியுமான செவ்வாய் பகவான் களத்திரஸ்தானத்தில் நீச்சமடைந்து இப்பொழுது வக்கரகதியில் ஆகிறார். மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் உங்கள் ராசிநாதனும் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியுமான சனீஸ்வர பகவானின் பூச நட்சத்திரக்காலில் இவர் டிராவல் பண்ணுற நேரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. தனவரவு வர்றதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் அப்படி இப்படி தான் இருக்கும், கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அதுமாரி யாருக்கும் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க. இதை நான் பண்ணித்தரேன், அதை பண்ணித்தரேன், ஆணையை தூக்கி பூனையை ஆக்கிறேன், பூனையை தூக்கி யானையை ஆக்கிறேன்னு சொல்லாதீங்க. ஒன்றுமே பண்ண வேணாம். உங்களை வேலையை நீங்கள் உங்க பார்த்துட்டு போயிட்டே இருங்க. ஏதாவது உங்களால் முடிஞ்சால் அதை செய்யுங்க. இந்த நேரத்தில் இந்த வேலைகளை என்னால் செஞ்சு கொடுக்க முடியும் அப்படின்னா செஞ்சு கொடுங்க, இல்லைன்னா செய்யாதீங்க. ஆனால் உத்தியோகத்தில் கவனமாக இருங்க.
அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் கவனமாக இருங்க. அக்கம் பக்கத்தில் கொஞ்சம் அனுசரித்து போங்க. முக்கியமாக வாழ்க்கை துணையை உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் மூன்று பன்னிரெண்டு குடைய அதிபதி குரு பகவானின் நட்சத்திரமான புனர்பூசம் நாலாம் பாதத்தில் அவர் அப்படியே வக்கரகதி அடைகிறார். இப்படி வரார் ரிவர்ஸில். அப்போ என்னென்னா இப்போ முயற்சிகள் கொஞ்சம் காலதாமதமாகும். இன்றைக்கி ஒரு வேலையை முடிக்கணும்னு நினைப்பீங்க, ஒரு ரெண்டு நாள் ஆகும், பரவாயில்ல. ஆனால் முயற்சிகளை விடாதீங்க. என்றைக்குமே முயற்சி திருவினையாக்கும். அதேமாதிரி சில எதிர்பாராத செலவுகளும் வரலாம். இடமாற்றம் இனிமையாக அமையும். அதுவும் இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் இந்த சீருடை பணியாளர்கள்னு சொல்லக்கூடிய அந்த மருத்துவத்துறை, இராணுவம், இந்த காவல்துறை இதிலெல்லாம் வேலை பார்க்குறா பாருங்க. அந்த போலீஸ்காரர்களுக்கெல்லாம் நிறைய டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் எதிர்பார்த்துட்டே இருப்பாள், அங்கே இங்கேன்னு போட்டுருப்பாங்க. அதுவும் அரசாங்கத்துறையில் இருந்தாலே அது கொஞ்சம் இதுதான், கண்டிப்பாக ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் உண்டு. திடீர்னு கூட சில பேர் கிடைக்கும், சில பேருக்கு எதிர்பார்த்த மாதிரி வந்து மூணு வருஷம் கழிச்சு அப்படியே மாற்றுற மாதிரிலாம் இருக்கும். ஸோ அந்த இடமாற்றம்லாம் இனிமையாக அமையும் இந்த காலகட்டத்தில். அதேமாரி உடன்பிறப்புகளின் மூலம் சில மனக்குழப்பங்கள், மனக்கிலேசங்கள், மன கஷ்டங்கள் இருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லது. ஏன்னா அப்போ தான் குடும்பம் ஒற்றுமையாக இருக்கும். கரெக்டாக? அரசியல்வாதிகளாக இந்த நேரத்தில் பேசுகிற வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். அதுவும் இந்த மகர ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகள் கொஞ்சம் என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசிடக்கூடாது. ஏன்னா செவ்வாய் பகவான் உணர்ச்சி பூர்வமாக பேசக்கூடிய, அப்படியே வேகமாக பேசிட்டீங்கன்னு வச்சுங்க, அதுவே பிரச்சனையை கொண்டு வந்து கொடுக்கும். பிரச்சனையை சமாளிக்கிறது அடுத்தது. ஏன் பிரச்சனைகளுக்குள்ளே நீங்கள் போகிறீங்க? பிரச்சனைகள் அதுவாக வந்தால் வேற, பிரச்சனைகளுக்குள்ளே நீங்கள் ஏன் போகிறீங்க? ஸோ கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லது. சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், செவ்வாய்க்கிழமை அன்னதானம் பண்ணுங்க. அஞ்சு பேருக்கு, குறைஞ்சது அஞ்சு பேருக்கு பண்ணுங்க. டிஃபன் வாங்கி கொடுங்க. ஒரு இட்லி பொங்கல் போகிறோம். இல்லைன்னா சாப்பாடு வாங்கி கொடுங்க மத்தியானம். ஒரு அஞ்சு பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை முருகன் கோயிலுக்கு போயிட்டு செவ்வாய் பகவானுக்கு, முருகப்பெருமானுக்கும் தான், முருகப்பெருமான் செவ்வாய் பகவான் ரெண்டு பேருக்கும் செவ்வரளி மாலை போட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்கோ. இந்த சின்ன பரிகாரம் பண்ணிங்கனாலே நீச்சமடைந்து கலத்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இப்பொழுது நாற்பத்தி ஆறு நாட்களும் வக்ரகதியில் அற்புதமான பலமான ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.